அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி ரெசிபி வீடியோ இல்லாமல் ஒரு சின்ன அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னோடய உமா வீட்டில் இருந்து ஒரு பிக்னிக் தான் வந்து நாங்கள் போயிருந்தோம். திருச்செந்தூர் கிட்டே இருக்கிற ஒரு தோப்புக்கு தான் எல்லாருமே போயிருந்தோம். ஸோ வீட்டில் இருந்து லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே கொண்டு போயிருந்தோம். அங்கே போய் வந்து பார்பிக்யூ எல்லாம் போடுற மாதிரி எல்லாமே சிக்கன் எல்லாமே மேரினேட் பண்ணியிருந்தோம். இப்போ கிட்ஸு எல்லாருமே வந்து வண்டியில் ஏறி கிளம்பியாச்சு. பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வந்து ஒரு பிக்னிக் மாதிரி போகிறது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தண்ணியில் குளிக்கிற மாதிரி போகும்போது பிள்ளைங்களும் ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு 10 மணி போல் எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. ஒன்றா வந்து வேனில் வந்து எல்லாருமே கிளம்பிட்டோம். திங்ஸ் எல்லாமே வேனில் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். இப்போ எல்லாருமே கிளம்பியாச்சு. பிள்ளைங்க எல்லாருமே வந்து நல்லா வந்து வேனில் வரும்போது நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இப்போ வந்து தோப்புக்கிட்ட வந்து நெருங்கியாச்சு. திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிற வழியில் சைடில் நம்ம வந்து உள்ள நம்ம திரும்பும் பொழுது இந்த மாதிரி சின்ன பாதையில் தான் நிறைய தோப்பு வந்து இருக்கும். இந்த தோப்பு வந்து நமக்கு ஒவ்வொரு தோப்பும் அடுத்தடுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். இது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் இன்னும் நம்ம போகணும். இப்போ தோப்பு கிட்ட வந்தாச்சு. முதல்ல தோப்புக்குள்ளே போய் நம்ம கொண்டு வந்திருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே செட்டில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா பார்பிக்யூ போடுறதுக்கு செங்கல் இந்த மாதிரி எல்லாம் அடுக்கி வச்சு கறியெல்லாம் இது பண்ணி நம்ம பெட்ரோல் மண்ணெண்ணெல்லாம் ஊற்றி நல்லா வந்து அந்த கங்கு பற்ற வைக்கிறதுக்காக வந்து ரொம்ப நேரம் போராடியாச்சு. ஒரு மணி நேரம் கழித்து வந்து நம்ம பார்பிக்யூ வந்து எப்படியோ செட் பண்ணி அந்த கங்கும் பற்ற வச்சாச்சு. தோப்பு வந்து ஓரளவு சின்ன தோப்பு தான். ஆனால் தொட்டி வந்து ரொம்பவே நல்ல பெரிய தொட்டியாக இருந்தது. தோப்புனா இந்த மாதிரி வந்து சுற்றி மரங்கள் இதுமா இருக்கும். ஒவ்வொருத்தரும் சில பேர் வந்து வாங்கி போட்டிருப்பாங்க. அதில் வந்து இந்த மாதிரி தொட்டி கட்டி போட்டிருப்பாங்க. அது வந்து நம்ம முந்தின நாளே சொன்னோன்னா நமக்கு வந்து அது வந்து ரெண்ட்டுக்கு தருவாங்க. காயல்பட்டினம் அரௌண்டில் உள்ளவங்களுக்கு வந்து இந்த தோப்பை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும் வெளியூரை விட. சில பேர் இங்கேயே வந்து எல்லா திங்ஸும் கொண்டு வந்து சாப்பாடெலாம் சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து பார்பிக்யூ பண்ணியும் சாப்பிடுவாங்க. ஃபேமிலியாக எல்லோரும் வந்து ப்ரைவசியாக வந்து நம்ம இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணால் இது தோப்பு வந்து நல்ல ஆப்ஷன். ஸோ இந்த தோப்பில் உள்ள தொட்டி வந்து எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். மேலே வந்து பிள்ளைங்க எல்லோரும் போய் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. இந்த தோப்பில் வந்து இந்த மாதிரி படிக்கட்டு வச்சு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இந்த மாதிரி தொட்டி மாதிரி இருந்தது. சின்ன பிள்ளைங்க குளிக்க வந்து தனியாக இந்த மாதிரி தொட்டியும், பெரியவங்களுக்கு குளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆழமாக இந்த சைடு பெரிய தொட்டியும் இருந்தது. இந்த மாதிரி நமக்கு மோட்ரு போடும்போது நமக்கு தண்ணி வந்து வந்து விழும். இந்த மாதிரி தண்ணி வந்து ஃபுல்லாக நிறச்சி தான் வச்சுருந்தாங்க நாங்கள் வரதுக்கு முன்னாடியே. நமக்கு வேணும்னா மோட்ரு போட்டு அந்த தண்ணியும் நம்ம வெளில வச்சுக்கலாம். இதுதான் இந்த பால்கனிலேருந்து சுற்றி வந்து அந்த தோப்போட வியூ. நம்ம கிட்ஸை கூட்டு போகும்போது இந்த மாதிரி தனியாக சின்ன தொட்டி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் பயப்படாமல் வந்து அவங்கள தனியாக விளையாட வச்சுக்கலாம். அதுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி போட்டு விளையாடுறதுக்கு பலூன், அப்புறம் வந்து அந்த மாதிரி சில இதெல்லாம் கொண்டு போனோன்னா அவங்க பேசாமல் தனியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ ஃபேமிலியாக போகும்போது நம்ம எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இந்த நம்ம குளித்து முடிச்சுட்டு இந்த தண்ணி எல்லாத்தையுமே வந்து சுற்றி இருக்கிற மரத்துக்கு எல்லாமே வந்து திறந்து விட்டுருவாங்க. அப்படி தான் மோஸ்ட்லி எல்லா தொட்டிலையுமே வந்து செட் பண்ணியிருப்பாங்க. இப்போ மறுபடியும் பார்பிக்யூ போடுறதுக்கு வந்து அடுப்பு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து அந்த சிக்கன் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஸ்க்யூவர்ஸில் வந்து ஒவ்வொன்றையாக அடுக்கிட்டு இருந்தேன். இந்த சிக்கன் மேரினேஷன் வந்து என்னுடைய லாத்தா தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நல்லா வந்து முந்தின நாளே பண்ணியிருந்தாங்க. நல்லா சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக டெண்டராக இருந்தது. இந்த சிக்கன் மேரினேட் பண்ணதுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் வந்து கஸ்தூரி மேத்தி, நல்லா கட்டி தயிரில் வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம தயிர் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த மசாலா எல்லாமே பிரிஞ்சு போயிடும் தண்ணி விட்டு. அதனால் வந்து நம்ம கடையில் உள்ள நார்மலான தயிர் வாங்கினாலுமே அதை வந்து நல்லா துணியில் வந்து நல்லா வந்து நம்ம அந்த தயிரில் உள்ள எக்ஸ்ட்ரா அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். உப்பு எல்லாம் சேர்த்து வந்து நம்ம நல்லா அந்த சிக்கனை வந்து நம்ம ஓவர் நைட் மேரினேட் பண்ணோன்னா நல்லா இந்த மாதிரி தந்தூரி பண்ணும்பொழுது நமக்கு நல்லா சாஃப்டாக நல்லா சீக்கிரமே நமக்கு வந்து குக் ஆயிரும். இந்த மாதிரி பார்பிக்யூ பண்ணுற ஸ்டாண்டில் வந்து சிக்கனை வந்து வச்சு மேலே வந்து பட்டர் வந்து அப்ளை பண்ணணும். நம்ம பட்டரை அப்ளை பண்ணும் பொழுது நல்லா வந்து அந்த சிக்கன் வந்து சீக்கிரம் வந்து நல்லா சாஃப்டாக வந்து வந்துடும். இப்போ வந்து அந்த தந்தூரி அந்த ஸ்டாண்டில் வந்து உள்ளே வச்சு நம்ம பண்ணும் பொழுது நம்ம அதை லாக் பண்ணி ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி வந்து நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அதனால் வந்து எல்லா சிக்கனையும் வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சு நம்ம வந்து அதை லாக் பண்ணி அந்த அடுப்பில் வந்து நம்ம வந்து வச்சோம். ஸோ கங்கு நல்லா பிடிக்கிற வரைக்கும் வந்து அந்த அடுப்பை வந்து இது பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒன்ஸ் வந்து நமக்கு கங்கு வந்து நல்லா செட் ஆகிட்டோம்னா நமக்கு வந்து அந்த சிக்கன் வந்து நல்லா சீக்கிரம் வந்து நல்லா குக் ஆகிட்டு. நாங்கள் கொண்டு போயிருந்த மற்ற சாப்பாடு என்னெல்லாம்னா நெய்ச்சோறு, சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து தால்சா இதெல்லாம் கொண்டு போயிருந்தோம். அதுக்கு இந்த நெய்ச்சோறுக்கு இந்த பார்பிக்யூ வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. வெறும் நம்ம நெய்ச்சோறும் இந்த பார்பிக்யூ மட்டும் வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி சிக்கனை மேரினேட் பண்ணி நம்ம வீட்டில் கூட நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து பார்பிக்யூ மாதிரி நம்ம அந்த கங்கு போட்டு அதில் வந்து கொஞ்ச நேரம் அந்த புகையில் வச்சு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளைங்க எல்லோரும் திரும்ப வந்து குளிக்க வந்தாச்சு. எல்லோரும் இந்த சின்ன தொட்டியில் குளித்ததை விட இந்த மாதிரி பெரிய தொட்டியில் குளிக்க தான் ஆசைப்படுறாங்க. இந்த பெரிய தொட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு சைடாக போக போக கொஞ்சம் ஆழமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் 6 அடிக்கு மேலேயே வந்து ஆழம் இருக்கும். அதனால் வந்து பிள்ளைங்களை வந்து தனியாக விடாமல் நம்ம பெரியவங்க நிற்கும் பொழுது நம்ம வந்து குளிக்க வைக்கணும். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வாட்டர் பலூன்ஸ் அந்த மாதிரி நம்ம கொண்டு போனோம்னா அதில் வந்து அவங்க போட்டு வந்து நல்லா விளாட வைக்கலாம். ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் நம்ம அந்த வாட்டர் பலூன் அதில் அந்த போட்டு நம்ம வந்து அவங்கள வந்து நீச்சல் அடிக்க வைக்கலாம். இங்கே தண்ணியிலேருந்து விளாடுறதுக்குன்னே நிறைய வந்து சாமான் கொண்டு வந்து விளாடுவாங்க. இந்த மாதிரி தோப்பில் வந்து நமக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அப்புறம் சாப்பிட்றதுக்கு, அப்புறம் வந்து ப்ரேயர் ரூம்ஸ் எல்லாமே வந்து நமக்கு இருக்கும். அதனால் நமக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி காயல்பட்டினம் அரௌண்ட் அப்புறம் வந்து கீழக்கரை இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி தோப்பு இந்த மாதிரி போகிற வழக்கம் உண்டு. மற்ற ஊர்களில் உங்கள் ஊர்கள்கிட்டலாம் இப்படி இருக்குதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக பிள்ளைகள் எல்லாத்தையும் பெரிய தொட்டியிலேருந்து தண்ணிலாம் வந்து கொஞ்சம் வெளியே ஏற்றிட்டு தண்ணி கம்மியாக வச்சு எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து ரன்னிங் ரேஸ் மாதிரிலாம் வச்சு நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸ்விம்மிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று தான். இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம தொட்டிக்கு வரும் பொழுது இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நீச்சலும் வந்து பழகலாம். அதுவும் வந்து நல்லா பழகுவாங்க. அதுக்கும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். தண்ணி அந்த பயம் போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா பிள்ளைகளும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து அந்த தண்ணியில் வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விழுந்துட்டு இருந்தாங்க. சில பிள்ளைகளுக்கு வந்து தண்ணியை கண்டால் பயமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டு போகும்போது அந்த பிள்ளைகள் வந்து கொஞ்சம் வந்து ஸ்விம்மிங்கும் பழகுவாங்க. அந்த தண்ணியிலலாம் அந்த பயமும் போகும். இந்த மாதிரி ஒவ்வொரு தோப்புலேயும் ஒவ்வொரு மாதிரி தொட்டி வச்சுருப்பாங்க. பார்க்கவே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக தோப்பில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த விளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.